AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அவதூறாக பேசிய gudiyatham kumaran மீது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி aiadmk சார்பாக காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma குறித்து gudiyatham kumaran அவதூறாக பேசியது கழக தொண்டர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. gudiyatham kumaran மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழகம் முழுவதும் aiadmk தொண்டர்கள் காவல்துறையில் புகார் அளித்து வருகின்றனர். அந்த வகையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி aiadmk சார்பாக காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் gudiyatham kumaran மீது நடவடிக்கை எடுக்க கோரி கழக நிர்வாகி பண்ருட்டி ராஜா தலைமையில் புகார் மனு அளிக்கப்பட்டது. அப்போது நெய்வேலி தண்டபாணி, வடலூர் பாரதி ராஜா, தஞ்சிராயர் அசோக் குமார், நாரையூர் மணிகண்டன், விழுப்புரம் சுதாகர், அஸ்வினி சிலம்பரசன், ஏ ஆண்டிக்குப்பம் சசிகுமார், பாலசுப்ரமணியன், துரைக்கண்ணு, ஐயனார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
பொதுச் செயலாளர் கழகத்தினுடைய புரட்சித்தாய் chinnamma அவர்களை அவர்களை வார்த்தைகளால் கூசும் வார்த்தைகளால் கண் கூசும்படி அவதூறு வார்த்தைகளால் திட்டிய திமுக பேச்சாளர் குடியாத்த குமரனை கைது செய்ய வேண்டும் என்று வன்மையாக கண்டித்து கடலூர் மாவட்டம் சார்பாகவும் பண்ருட்டி தொகுதியின் சார்பாகவும் வந்து இங்கே மாவட்ட கண்காணிப்பாளரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம்.
puratchithaai chinnamma அவர்களை விமர்சித்ததை நெய்வேலி சட்டமன்ற தொகுதி கடலூர் மாவட்டம் நாங்கள் இதை வன்மையாக கண்டிப்பதோடு, இந்த திமுக அரசாங்கம் அவர் மீது பெண்கள் வன்கொடுமை சட்டத்தில் அவரை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு நாங்கள் கடலூர் மாவட்ட தலைமை அலுவலகத்திற்கு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். எனவே திமுக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நாம் கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா காலத்தில் எப்படி இருந்ததோ அது இப்போ கிடையாது. அதுக்கு chinnamma போன்றவர்கள்லாம் ஒரு நல்ல ஒரு தலைவியாக அம்மா கூட இருந்து இதுவரைக்கும் இருந்தவர்கள் எல்லாரும் அறியக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள். ஆனால் இன்னைக்கு கொச்சப்படுத்தி பேசக்கூடிய இடத்துல அம்மா இருந்திருந்தால் இப்படி இருந்திருக்குமா? chinnamma விட்டுருப்பார்களா? விட மாட்டார்கள். யார் பேசினாவோ அன்னைக்கு நைட்டே அவங்களுக்கு என்ன நடவடிக்கை இருக்குமோ அதை எடுத்திருப்பாங்க.
இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. நாங்கள் புகார் அளிக்கிறோம், போலீஸ் வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.